ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி முப்பதாவது பாடல் அறிவை பெற வேண்டி பாடியது. தமரும் அமரும் மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தரு கண்மரளி முருகு கயிறு தலையை பழைய ஏறியாதே. கமல விமல மரகதமணி கனக மருவும் திருபாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். குமர சமர முருக பரம குலவி பழனி மலையோனே கொடிய பகடு முடிய முடுகி குரவ சிறுமி மணவாளா அமரரிடரும் ஆவுணர் உடலும் அழிய அமர் செய்தருள்வோனே. அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. அழகும் உடைய பெருமாளே. அழகும் உடைய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். குமார கடவுளே, போரில் வல்ல முருகப் பெருமானே, பரம்பொருளே, சிறந்த பழனி மலையில் வாழ்பவரே, வள்ளியம்மையிடம் கொடும் வேகமுடைய மத யானையை வரும்படி செய்து அவரை மணந்த மணவாளரே, தேவர்கள் துயரும் அசுரருடைய உடல்களும் அழியுமாறு போர் புரிந்தருளியவரே, தர்மமும் ஒளியும் வேலும் மயில் வாகனமும் அழகும் படைத்த பெருமிதம் உடையவரே, உறவினரும் இனிய மாளிகையும் இனிய செல்வமும் என்னை விட்டு நீங்குமாறு அஞ்சுதல் இல்லாத யமன் வலிய பாச கயிற்றை எனது தலையை சுற்றி எரியாதவாறு தாமரை மலர் போன்றதும் தூய்மை உடையதும் மரகத மணியும் பொன்னாபரணம் பூண்டதும் ஆகிய உமது திருவடிகளை அடியேன் சிந்திக்குமாறு அருள் புரிந்து உம்மை கூடாமல் நிற்கும் எனது தனித்த அவல நிலையை தீர மெய் அறிவை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். யமன் வரும்பொழுது உறவு, செல்வம், மாளிகை, வசதிகள், பதவி எல்லாம் ஒரு நொடியில் அயலாகும்படி செய்து விடுவான். எனவே அவன் வருவதற்கு முன் முருகனின் தூய சரணாரவிந்தங்களை இடையறாது உள்ளம் உருகி தியானிக்க வேண்டும். இதுவே உய்யும் நெறி. ஆன்மா இறைவனை கலக்கும் இரண்டற்ற நிலையே அத்வைத பேரானந்தமாகும். ஆன்மாக்களின் தனிமை அகல மெய் அறிவை பெற வேண்டும். அதை வேண்டுகிறார். முருகனிடம் தர்மம், ஞானம், ஓம் என்ற பிரணவ மயில், அழகு, பெருமை, நிறம் ஆறும் அடங்கி இருக்கின்றன. முருகன் என்றாலே அழகன் என்பது பொருள். அழகு தெய்வம் முருகனாவார். முருகனை உபாசிக்கின்றவர்களுக்கு இவை எளிதில் கைகூடும். பழனி ஆண்டவனே, உன் திருவடிகளை நினைக்கும் மெஞ்ஞானம் தன்னை தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் காலத்தை வீணாக்காது, பற்றுகள் வெளியில் வைக்காது முருகனை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.